நீங்க இதுவரை பார்க்காத ரொம்பவே வித்தியாசமான பழங்கள். அதுலயும் நம்பர் ஒன்ல சொல்ல போற பழத்தை மட்டும் மிஸ் பண்ணிடாதீங்க. நம்பர் த்ரீ சுப்பா சுப்பா ஃப்ரூட். வெளியில பாக்குறதுக்கு சப்போட்டா பழம் மாதிரியும் உள்ளார பாக்குறதுக்கு மாம்பழம் மாதிரி இருக்க இந்த பழத்தோட பெயர் தான் சுப்பா சுப்பா பழம். உலகத்துல அழிஞ்சிட்டு வரக்கூடிய பழங்கள்ல இதுவும் ஒண்ணு. இதோட டேஸ்ட் மாம்பழத்தையும் பூசணிக்காவையும் கலந்த மாதிரி இருக்குமா. நம்பர் டூ கெனிஸ்டன். பாக்குறதுக்கு மாம்பழம் மாதிரி இருக்க இந்த பழத்துக்கு எக் ஃப்ரூட்னு இன்னொரு பெயர் இருக்கு. இதுக்கு ஏன் இந்த பெயர் வந்துச்சுன்னா வேக வச்ச முட்டைக்குள்ள இருக்க மஞ்சக்கருவும் இந்த பழத்துக்குள்ள இருக்க சதையும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரியே இருக்குமா. ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான நம்பர் ஒன்ன பாக்குறதுக்கு முன்னாடி எனக்கு என்னோட லைஃப்ல எங்க அப்பா தான் ரியல் லைஃப் ஹீரோன்னு சொல்றவங்க இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டு கமெண்ட்ல ரெட் கலர் ஹார்ட்டை கமெண்ட் பண்ணுங்க. இல்ல எங்க அம்மா தான் ரியல் லைஃப் ஹீரோயின்னு சொல்றவங்க இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டு கமெண்ட்ல ப்ளூ கலர் ஹார்ட்டை கமெண்ட் பண்ணுங்க. Number one solo garlic. பாக்குறதுக்கு வெங்காயம் மாதிரியே இருக்குல்ல, ஆனா இது ஒரு பூண்டு. நார்மல் பூண்டை விட இந்த பூண்டு டேஸ்டா இருக்கனால பெரிய பெரிய செஃப்லாம் இந்த பூண்டை தான் சமையலுக்கு அதிகமா யூஸ் பண்றாங்க.